ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் SIR ரிலேட்டடான, அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது SIR ரிலேட்டடான நியூ நியூமரேஷன்ஸ் ஃபார்ம்ஸை எப்படி நம்ம ஃபில் பண்ணது, அதாவது வாக்காளர் கணக்கீட்டு ஃபார்மை எப்படி நம்ம சுலபமாக ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி SIR ரிலேட்டடான ப்ராசஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸை எப்படி நம்ம காண்டாக்ட் பண்ணுறது, ஸோ பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா ஸோ என்னென்ன டைப் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்கணும், என்னென்ன ஃபார்ம்ஸ் எல்லாம், என்னென்ன ப்ராசஸ் அப்படின்றத ஏ டு இசட் வரைக்கும் நம்ம டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து அந்த ஃபார்ம்ஸ், அதாவது வாக்காளர் கணக்கீட்டு ஃபார்மை எப்படி நம்ம ஃபில் பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வாக்காளர் கணக்கீட்டு ஃபார்ம் இனுமரேஷன் ஃபார்ம்ஸை எப்படி நம்ம ஃபில் பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ஸ் ரிலேட்டடான எல்லா இன்ஃபர்மேஷனுமே இந்த T N election dot G O V dot அப்படின்ற வெப்சைட் மூலமாகவே உங்களுக்கு வந்து எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது நியூஸ் இது ரிலேட்டடான அப்டேட்ஸ் எல்லாமே. ஸோ இதிலே ப்ரெஸ் ரிலீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மூலமாகவும் ஸோ என்ன எப்போல்லாம் என்னென்ன ப்ராசஸ்லாம் நடக்க போகுது அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனுமே இதில் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தலைமை தேர்தல் அதிகாரி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது என்னென்ன ப்ராசஸ் எப்போல்லாம் நடக்கும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸும் இதில் இருக்கும். அதாவது அனைத்து வாக்காளர்களும் கணக்கெடுப்பு படிவத்தை நிரப்ப வேண்டும். முந்தைய சிறப்பு தீவிர திருத்தம் வாக்காளர் பட்டியல் election dot T O V dot in அப்படின்ற வெப்சைட் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்திய அரசியலமைப்பு பிரிவு படி எளிய சுலபமான செயல்முறை, இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், பதினெட்டு வயது அளவுக்கு மேற்பட்டவர் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் வீடுதோறும் கணக்கெடுப்பு கட்டம் எப்பத்திலிருந்து அப்படின்னா நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டிராப் எப்போ வெளியிடுவாங்க அப்படின்னா ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த கணக்கீட்டு எல்லாமே ஃபைனல் பண்ணிவிட்டு டிராப் வந்து ஒம்பது பன்னெண்டில் வந்து வெளியிடுவோம். அதுக்கப்புறம் உங்களுடைய அப்ஜெக்ஷன்ஸ் எதனா இருக்குது அப்படின்னா ஒம்பது பன்னெண்டுலேருந்து எட்டு ஒன்று வரைக்கும் நீங்கள் வந்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ட்ராப் வந்து ஏழு ரெண்டு சனிக்கிழமை அன்றைக்கி தான் வெளியிடுவோம் அப்படின்றதையும் அவங்க வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதே போல் பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் வந்து உங்கள் வீட்டுக்கு வராங்க அப்படின்னா வந்தால் என்ன செய்வார் அப்படின்ற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. அவர் வந்தால் என்ன செய்யணும், ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியும் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா பூத் லெவல் ஏஜென்ட்ஸ், அதாவது அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபார்ம் நியூ நியூமரேஷன் ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொன்னால் வாக்காளர் கணக்கிட்ட அந்த ஃபார்ம்ஸை எடுத்துகிட்டு வருவாங்க. ஒன்று உங்ககிட்ட கொடுப்பாங்க. ஸோ அவங்களே ஃப்ரீ ஃபில்டாக ஒரு சில டீட்டெயில்ஸை வந்து ஃபில் பண்ணிவிடுவாங்க. அல்லது நீங்கள் இன்ஃபர்மேஷன் சொன்னால் போதும், அவங்களே ஃபில் பண்ணிவிடுவாங்க.
அந்த டீட்டெயில்ஸ் இல்லைன்னா நீங்களே ஃபில் பண்ணி கூட சப்மிட் பண்ணலாம். ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதை ஃபில் பண்ணி சைன் பண்ணி அவங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்துருங்க. உங்கள் நீங்கள் ஒரு காப்பி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் இதில் இருக்க கொடுத்து டீட்டெயில்ஸு. ஸோ இது இது ரிலேட்டடான ஒரு ஒரு சில டாக்குமெண்ட்ஸை நீங்கள் அவங்களுக்கு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸை எப்படி நம்ம ஃபில் பண்ணுறது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக நான் ஷார்ட்டாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீ ஃபில் ப்ரீ பிரிண்டட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. Elector name, EPIC and address. So இந்த ஆல்ரெடி டீட்டெயில்ஸ் வந்து இருக்குது, ஆல்ரெடி உங்களுக்கு பிரிண்டடாக வரும். அடுத்தது இதுவும் serial number, part number, name, assembly number, parliament number. So இது எல்லாமே ஸ்டேட்டு. ஸோ இதுவும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ரீ ப்ரீ பிரிண்டடாக வந்துடும். கியூஆர் கோடு, அதாவது உங்களோட ஓட்டர் ஐடியோ கியூஆர் கோடை வந்து இங்கே பேஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது இங்கே நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டு ஃபோட்டோ வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒன்று ரெண்டு காப்பிக்கு, ஸோ ரெண்டு ஃபோட்டோ, ஒரு ஒன்று அவங்களுடைய காப்பிக்கும் இன்னொன்று உங்களுடைய காப்பிக்கும். ஸோ நீங்கள் பேஸ்ட் பண்ணி அதில் சைன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அடுத்தது டேட் ஆஃப் பர்த் வந்து நீங்கள் என்டர் பண்ணணும், உங்களுடைய date of birth. So Aadhaar number இருந்தால் கொடுக்கலாம், கொடுக்கலனாலும் அது ஒன்றும் இஷ்யூ கிடையாது, ஆப்ஷனல் தான். அடுத்து மொபைல் நம்பர், மொபைல் நம்பர் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஃபாதர் அல்லது கார்டியன் நேமை கொடுத்துக்கோங்க. ஃபா அதேமாதிரி ஃபாதர் கார்டியன் எபிக் நம்பர் இரு இருந்ததுன்னா அந்த டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக ப்ரொவைட் பண்ணிக்கோங்க. அதே போல் அம்மா அம்மா நேமை வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அல்லது மதர் நேமை வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னா ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இதுதான் இதில் பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா detail of elector electoral in last S I R அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து ஸோ லாஸ்ட் SIR ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடந்து பார்த்தீங்களா. ஸோ அப்போது இருந்தது உங்க உங்களுடைய டீட்டெயில்ஸ் SIR எடுக்கும்போது நீங்கள் இருந்தீங்க. ஸோ அப்போ ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸோ அதோடைய டீட்டெயில்ஸ் தான் இங்கே கொடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே அவங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இதில் வந்து தமிழ்நாடு ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டலில் உங்களுடைய எபிக் நம்பர் கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் எஸ்என் உங்களுடைய எபிக் நம்பர் கொடுத்தாலே ஸோ நீ உங்களுடைய ஓட்டர் ஐடி அந்த டைமில் அவைலபிளாக இருந்ததா இல்லையா அப்படின்னு டீட்டெயில்ஸ் வரும். ஸோ அது கூட நீங்கள் டீட்டெயிலாக நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் அப்போ இல்லையே அப்படின்னா ஸோ ஜஸ்ட் விட்டுருங்க. அதுக்கு பதில் தான் உங்களுக்கு ஒரு ஒரு சில சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட கேட்பாங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் சப்மிட் பண்ணால் போதும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதுலேயும் இருந்தால் கொடுக்கலாம், இல்லைனா அவங்களுடைய சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு கீழே வந்து நீங்கள் சைன் பண்ணால் போதும். ஸோ ப்ரீவியஸ் SIR டீட்டெயில்ஸ் இருந்தால் நீங்கள் ப்ரொவைட் பண்ணலாம், இல்லை அப்படின்னா விட்டுடுங்க. ஸோ அதுக்கு ரிலேட்டடாக ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் வந்து அவங்க கேட்பாங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் சப்மிட் பண்ணால் போதும். கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சைன் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்னேச்சர் அண்ட் தம்ப் இம்ப்ரெஷன் அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த இடத்துல உங்களுடைய சைனை வந்து நீங்கள் என்டர் பண்ணிவிடுங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ சிம்பிளான ஃபார்ம்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் அட்லீஸ்ட் உங்களுக்கு ஃபில் பண்ண தெரியல அப்படின்னாலும் நீங்கள் பூத் லெவல் ஏஜென்ட் கிட்டே கொடுத்தாலே அவங்களே உங்களுக்கு பேசிக் நீங்கள் டீட்டெயில்ஸ் மட்டும் சொன்னால் போதும், அவங்க வந்து ஃபில் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் ஸோ நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அடுத்த மாதம் நாலு பன்னெண்டு வரைக்கும் வந்துட்டு இருப்பாங்க. அது வரைக்கும் நீங்கள் ஃபில் பண்ணாதவங்க கண்டிப்பாக ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ SIR ரிலேட்டடான எல்லா வீடியோஸுமே நம்ம ஒவ்வொரு நாளும் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவோம்.